அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருப்பது செல்வி கிருஷாலி அவங்களுடைய பத்தாவது நாள் பயிற்சி வகுப்பு தான். நம்ம வந்து இப்போ கோடைக்கால சிறப்பு பயிற்சி வந்து நடத்தினோம். அதில் பத்து நாட்கள் வந்து குழந்தைகளுக்கான சிறப்பு பயிற்சி வச்சுருந்தோம். இவங்க வந்து தொடர்ந்து பத்து நாட்கள் வந்து கற்றுக்கிட்டு நம்மளுடைய வள்ளி குதிரையை வந்து தனியாக இயக்கிட்டு இருக்காங்க. தானாக வந்து மூணு நிமிஷம் வந்து தொடர்ந்து குதிரையை இயக்கி அவங்க வந்து தங்களுடைய பத்து நாள் வகுப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க. இது மாதிரி உங்களுடைய குழந்தைகளும் சிறப்பு பயிற்சி எடுத்துக்கணுன்னா நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தில் சேர்ந்து குதிரையேற்ற பயிற்சி வந்து கற்றுக்கலாம். தற்சமயம் பார்த்திங்கன்னா மூன்று நாட்கள் சிறப்பு வகுப்பு வந்து நடைபெற உள்ளது. மூணு நாளில் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு பதினைந்து மணி நேரம் வந்து குதிரையோட அடிப்படை பயிற்சி வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த மூன்று நாள் வகுப்புலேயே சிறப்பாக வந்து கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. திருச்சி மட்டும் இல்லாமல் அண்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து முன்கூட்டியே வந்து முன்பதிவு செஞ்சுட்டு வந்து நம்ம தங்கியிருந்து மணப்பாறையில் கற்றுக்கலாம். தேவைப்படுறவங்க என்னுடைய தொடர்பு எண்ணை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்களும் இது மாதிரி திறமையாக பாதுகாப்பான முறையில் பயிற்சி பெற்றதுக்கு ஒரு சான்றிதழோடு நீங்கள் வந்து குதிரை வளர்ப்பு கலையை வந்து கற்றுட்டு போகலாம். புதிதாக குதிரை வாங்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்களும் குதிரையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு குதிரை ஏற்ற பயிற்சி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குதிரைகளை வந்து எடுக்கிறது நல்லது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோஸை பார்த்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள். இதை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.